இந்த தீபாவளிக்கு ஈஸியாக ரவா பர்பி தேங்காய் இல்லாமலே எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அரை டம்ளர் நெய் எடுத்து வாணலியில் விட்டுக்கணும். விட்டுட்டு ஒரு கப்பு ரவா எடுத்து ஒரு டம்ளர் ரவா எடுத்து அதில் கொட்டிக்கிட்டு லைட்டாக அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கணும். வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ அரை கப்பு நெய்யில் கால் கப்பு நெய், கால் கப்பு ஆயில், வாசம் இல்லாத ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா பால் கொஞ்சோண்டு ஊற்றி ஒரு கரண்டி பாலை ஊற்றி அதை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்தது அடிகனமான ஒரு கடாயில் ஒரு டம்ளர் ஜீனி போட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். கை விடாமல் கிளறி சர்க்கரை வந்து பிசுக்கு பதம் வர வரைக்கும் லைட்டாக பிசு பிசுன்னு பதம் வரணும். அந்த பதம் வர்றப்ப அதை அப்படியே வச்சுட்டு அதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ரவாயை எடுத்து திரும்ப அதில் கொட்டி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ என்ன செய்யணும், கால் டம்ளர் நெய் அதில் சேர்த்துக்கணும். கால் டம்ளர் நெய் அதில் சேர்த்து அதையும் கிளறி பர்பி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓரளவு பர்பி பதம் வர்றது லைட்டாக வெள்ளையாக அந்த நுரைச்சிக்கிட்டு வரும். அப்போ எடுத்து எடுத்து தட்டில் ஊற்றணும். இப்போ பர்பி பதம் வந்த பிறகு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் தூவிட்டு அதையும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா தட்டில் எண்ணெய் நெய் தடவி ஒரு தட்டில் எடுத்து வச்சு அந்த தட்டில் எடுத்து இந்த காய்ச்சின பர்பி எடுத்து அதில் ஊற்றுனோம்னா பர்ஃபி ரவா பர்ஃபி ஈஸியான ரவா பர்ஃபி தயாராகிடும். இப்போ சரியான பதம் வந்துடுச்சு. இப்போ தட்டில் நெய் தடவிட்டு அதில் காய்ச்சின பர்பி எடுத்து ஊற்ற வேண்டியது தான். ஊற்றிட்டு நான் வந்து சி தட்டு அளவு பெருசாக இருக்கிறதுனால முக்கால் பாகம் ஊற்றி வச்சுருக்கேன். அது மேலே நம்ம அலங்காரத்துக்கு பாதாம் பிஸ்தா தூவி வச்சுருக்கேன். தூவி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஆற விடணும். ஆற விட்ட பிறகு தான் அப்புறமா எடுத்து கட் பண்ணி பீஸ் போடணும். நம்ம டைமண்டாவோ சதுரமாவோ எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆறின பிறகு பீஸ் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோம்னாக்கா பர்ஃபி தயாராகிடும். இப்போ தீபாவளிக்கு ஸ்பெஷலான ரவா பர்பி தேங்காய் இல்லாமலே ஈஸியாக எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.